சிறகடிக்க ஆசை சீரியலை விட்டு நடிகை கோமதி பிரியா விலக போற மாதிரி சொல்லி ஒரு சில செய்திகள் சமூக வலைத்தளங்கள்ல பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி இப்போ நடிகை கோமதி பிரியா அவர்களே சில வெளிப்படையான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில பலருக்கும் ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல வர ஒவ்வொரு கேரக்டருக்கும் தனித்தனியா முக்கியத்துவம் இருக்கனாலேயே இந்த சீரியல் எப்போதுமே நம்பர் ஒன் பிளேஸ்லயே இருந்துட்டு வருது. குறிப்பா இந்த சீரியலோட மெயின் லீட் பேரான முத்து மீனா ஜோடிக்குன்னு தனி ரசிகர் கூட்டம் இருக்காங்க. இப்படி இருக்கும் போது சடனா நடிகை கோமதி பிரியா அவர்கள் சிறகடிக்க ஆசை சீரியலை விட்டு விலக போறதா சொல்லி ஒரு செய்தி பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, நடிகை கோமதி பிரியா இப்போ மகாநதி சீரியலோட மலையாள ரீமேக்கான புழையும் கடனோ அப்படின்ற சீரியல்ல காவேரி கேரக்டர்ல மெயின் ஹீரோயினா கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. இந்த சீரியலோட ப்ரோமோ ரீசெண்டா லான்ச் ஆகி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. மேலும் இதனால நடிகை கோமதி பிரியா ஒரே நேரத்துல ரெண்டு சீரியல்லையும் மெயின் லீடா நடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி உருவாகி இருக்கு. இன்னும் சில பேர் இந்த புது சீரியல்னால அவங்க சிறகடிக்க ஆசை சீரியலை விட்டு விலக போறதாவும் சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை கோமதி பிரியா அவர்களே, நான் மலையாளத்துல ஈ புழையும் கடனோ சீரியல்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் தான், அதோட ப்ரமோ ரீசெண்டா ரிலீஸ் ஆகி நல்ல ரெஸ்பான்ஸ நீங்க கொடுத்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. அதே சமயத்துல இந்த சீரியல்னால நான் சிறகடிக்க ஆசை சீரியலை விட்டு விலக போறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் வதந்தி மட்டும்தான். எனக்கு இன்னைக்கும் இவ்ளோ பெரிய பேரும் புகழும் கிடைக்க சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும்தான் காரணம். இந்த சீரியலை விட்டு நான் விலகணும் அப்படின்னு எப்போதுமே யோசிக்க மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு சீரியலோட கால் ஷீட்டையும் ப்ராப்பரா மேனேஜ் பண்ணி நடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை கோமதி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.